First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையில் பரபரப்பாக ஒரு செய்தியோடு நம்ம ஆரம்பிக்கிறோம் லைவாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்திற்கு யூஏ சான்றிதழை Central Board of Film Certification என்று சொல்லப்படக்கூடிய சிபிஎஃப்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி ஆஷா அவர்கள் தற்போது சற்று முன்னர் உத்தரவிட்டிருந்தாங்க. ஸோ இதில் என்ன இருக்குது, இதில் ப்ரொடக்ஷன் கம்பெனியோட உள்குத்து என்ன, சி சிபிஎஃப்சியோட உள்குத்து என்ன அப்படின்றத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னடா அது படத்தை ஒன்பதாம் தேதி விட மாட்டாங்கன்னு பார்த்தோம், விடலை. அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகாதுன்றதை நம்ம தான் பிரேக் பண்ணி சொல்லியிருந்தோம். ஏன்னா இதற்கான எல்லா வேலையும் கடைசி வரைக்கும் இழுத்து அடித்து கடைசியில் தன்னை வ விஜயை வழிக்கு கொண்டு வருவதற்காக சில யுக்திகளை யார் கையாள்வான்னு உங்களுக்கு தெரியும், அவர்கள் கையாண்டார்கள், கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகாது அப்படின்னு நம்ம போட்டோம். ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகலை. ஏற்கனவே சென்சார் போர்டு பார்த்துட்டு படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு பன்னெண்டு கட்டு பதினாலு கட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஜனநாயகனுடைய பட படக்குழுவும் அதையெல்லாம் ரெடி பண்ணி திருப்பியும் அனுப்புகிறாங்க. திருப்பியும் அதை பார்த்துட்டு அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது எப்படின்னா கமிட்டிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டுட்டு இழுத்துட்டே இருக்காங்க. நாலாம் தேதி ஆகுது, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி ஆகுது. அப்போ இவங்க கேட்குறாங்க, இவ்வளோ நாள் ஆகாதே, நாங்கள் போன பத்தொன்பதாம் தேதியே கொடுத்துட்டோமே அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அதில் சில மத விரோத காட்சிகள் இருக்குது, வன்முறையை பரப்பக்கூடிய டைலாக்ஸ் இருக்குது, ஏன்னா ஆயுதங்கள் ப பயன்படுத்தப்பட்டு இது வந்து சிறுவர்களை வந்து திசை திருப்பக்கூடிய சம்பவங்களாக இருக்குது, இதெல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்டாங்க. கடைசியில் இழுத்து அடித்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஆச்சு. கோடிக்கணக்கில் டிக்கெட் வித்துருச்சு, எல்லாம் ரிசர்வேஷனில் போயிடுச்சு. தமிழ்நாடு, கேரளா, அப்ராடில் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்க நேரத்தில் செக் வச்சு விட்டாங்க. வச்சு விட்ட உடனே இவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், விஜய் வந்து ரயிலில் ரயில் முன்னாடி விழு வச்சுன்னா ரயில் அடியில் விழுந்த மாதிரி, வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, கார் அங்கே வருது எங்கே விழுகிறான் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கணும்னா, அவர்கள் எதிர்பார்த்தது மேலே மேப்படியான கெஞ்சி இருக்கணும், கெஞ்சி இருக்கிறது உருண்டு இருக்கணும். உருண்டு தான் ஒரு டைலாக் சொல்கிற மாதிரி, கோயில் அடியில் உருள சொன்னால் குழாய் அடியில் உருள்றா பாரு அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். உடனே நீதிமன்றத்துக்கு போனாங்க. இவங்க ஒழுங்காக அங்கேயே உருண்டுருக்கணும், இங்கே கோயிலில் போய் உருண்டுருக்கணும், குழாய் அடியில் போய் உருண்டாங்க. உருண்டதில் என்ன ஆச்சுன்னா, நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, விச வழக்கு விசாரணைக்கு எடுத்தது போச்சு. ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு கேட்டாங்க. அதில் சிபிஎஃப்சி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நீதிமன்றம் உத்தரவிட முடியாது, இது வந்து எங்கள் எங்களுடைய தலைமை தான் அதை முடிவு பண்ணணும், நாங்கள் அப்பீல் இதுக்கு அப்பீலுக்கு அனுப்பியிருக்கோம், அவங்க பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி கொடுக்கலாமே, யூஏன்னு தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, இல்லை அப்படிலாம் நாங்கள் முடிவு பண்ணலை, முடிவு பண்ணி வச்சுருந்தோம், இன்னும் சில இப்போ எங்கள் கமிட்டியில் ஒருத்தரே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு தலைமைக்கு, இந்த மாதிரி இதில் இப்போ பல வன்முறை தோன்றக்கூடிய பல்வேறு காட்சிகள்லாம் இருக்குது, இதெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. எனவே அதை திருப்பி விசாரணைக்கு வந்திருக்கு, நாங்கள் அதை திருப்பி ரிவ்யூ கமிட்டி எல்லாமே பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்தில் சொன்னோன்னே அப்படியே இழுத்து இழுத்து கொண்டு வந்து நீதிபதி ஆசா அவர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னைக்கு தீர்ப்பு வழங்குவதாக ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஸோ இன்னைக்கு தீர்ப்பு வழங்கி எப்படி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னோடனே, ஏன்னா இன்னைக்கு காலையில் இவங்க இப்போ காலையில் வந்தோடனே தீர்ப்பு முதல் வேலையை தான் பார்த்துருக்காங்கன்னு வச்சுக்கலேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை, முடிவு பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால நீதியரசர் வந்து வந்த உடனே காலையிலே முதல் கேஸாக எடுத்து ம் இது தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னால் கூட இது இந்த சென்சார் போர்டு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியல. திருப்பி படத்தை சென்சார் போர்டு சொன்னால் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமே தவிர நீதிமன்றம் சொன்னால் ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரா சென்சார் போர்டு வந்து அப்பீலுக்கு போகும். இப்போ இந்த இப்போ அப்பீலுக்கு போகுது. இப்போ வந்து என்னென்னா நீதிபதி ஆசா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூஏ சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுக்கலாமேன்னு அதை நீதிபதி முடிவு செய்கிறார். சரி, அது என்ன சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. சென்சார் போர்டுன்னு அப்புறம் எதுக்கு இருக்குன்னு தெரியல. ஆனால் நீதிபதி உத்தரவிட்றார், இந்த இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுங்க அப்படின்னு. புரியுதுங்களா? ஸோ கொடுங்கன்னா அவங்க வந்து உடனே உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்ரோச் பண்ணிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தான் கோர்ட் இருக்குது. இன்றைக்கி விட்டானா சனி ஞாயிறு கோர்ட்டு லீவு, திங்கக்கிழமை ஒரு நாள் தான் கோர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஏழு நாள் எட்டு நாள் வந்து பொங்கல் ஹாலிடேஸ் வருது. அப்போ பொங்கலுக்குள்ளே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதை படக்குழுவும் புரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுட்டு தான் இருக்காங்க. சரி, எப்போ கொடுக்குறீங்களோ கொடுக்கட்டுன்ற மாதிரி. இப்போ என்ன பண்ணால் திருப்பி நீதிபதி ஆசா அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் வந்து எடுத்தோடனே ஃபைலை போ புரட்டி உத்தரவை போட்டாங்க. ஒரு சில உத்தரவு போட்டால் படம் ரிலீஸ் ஆகுமா? ஆகாது. ஏன்னா சிபிஐ, அதாவது central board of film certification இருக்கு இல்லையா, அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் வரும். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இது ஏதோ நம்ம என்ன உள்குத்தா இருக்குன்னா, சரி மேலே போய் மேப்படியான்ட்ட கோயிலில் போய் உருண்டுருக்காரு, கொலையாடியில் உருண்ட விஜய் அப்படின்னு ஒரு கணக்குக்கு வந்தால் கூட அப்பீல் போக மாட்டாங்க. சரி நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்ற மாதிரி டப்புன்னு சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் போர்டு அப்பீலுக்கு போகுது. உடனடியாக உயர்நீதிமன்ற தலைமை இந்த தலைமை நீதிபதிகிட்ட போய் இது பண்ணியிருக்காங்க. முறையிட்டோடனே அவரும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நம்பர் ஆகலை. அப்படி நம்பர் ஆச்சுன்னா இன்றைக்கே விசாரணைக்கு வந்து இன்றைக்கே அவர்கள் உண்டு இல்லைன்ற ஒரு தீர்ப்பை சொல்லி ஆகணும். இல்லைன்னா நாளைக்கு நாளை கழிச்சு லீவு. அப்போ பத்து பதினொன்று பண்ணால் பன்னெண்டு ஒரு நாள் தான் கோர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடுது. ஸோ அப்போ ஜனநாயகன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமான்றது சஸ்பென்ஸ் தான், வராது. வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி மேலே போய் கோயிலில் கொலையாடியில் உருண்ட விஜய் கோயிலில் போய் உருண்டு புரண்டு வேண்டுதல் பண்ணிட்டா என்ன ஆகும்னா இன்றைக்கி சாயந்தரமே தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்பீல் போய் அவங்க எடுத்தாங்கன்னா கொடுத்தா அதை சென்சார் போர்டு கேட்கும், அப்பா கொடுத்துருங்கப்பா, அந்த யூஏ கொடுத்து விடுங்கப்பா, என்னப்பா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு உத்தரவு வருதுன்னு வைங்க. உடனே இன்றைக்கி சாயந்தரமே ரெடி பண்ணி சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்கன்னா, இல்லை அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை சர்டிஃபிகேட், ஏன்னா இவங்க நினச்சாங்கன்னா எது வேணாலும் செய்யலாம். மத்திய அரசு நினச்சாங்கன்னா நைட்டு கூட சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், மிட் நைட்டில் கூட டியூட்டி முடிஞ்சு கூட வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அப்படி ஏன்னா இந்த நாட்டில் என்ன நடக்கும் அப்படின்றது அனுமானிக்க முடியாத, ஏன்னா இதுதான் ஜனநாயகம், இதுதான் வந்து நடைமுறை, இதுதான் வந்து சட்டம் அப்படின்னா அதை வச்சு நம்ம கணிச்சு சொல்லலாம். ஆனால் எது வேணாலும் அதிகாரத்தில் உள்ளவங்க எதை வேணாலும் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த நாட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம கணிக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்லலாம், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீங்கள் வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஏதாவது ஒரு பெஞ்சை அப்பீல் பெஞ்சை போட்டார்னா அதில் வந்து உடனடியாக விசாரித்தால் இன்று இரவுக்குள்ளே தீர்ப்பு வரும். திங்கக்கிழமை சர்டிஃபிகேட் கொடுக்குற ஆஃபீஸ் திறந்தோடனே சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி திங்கக்கிழமை சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அப்படின்னா அவர்கள் சொல்லக்கூடிய கட்டுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் ஃபிலிமில் இதில் ஒட்டி, எதில் படத்தில் முன்னாடி ஒட்டி, அதுக்கப்புறம் க்யூப்பில் ஏற்றி, அதெல்லாம் சும்மா ஒரு மூணு நாலு மணி நேரத்தில் பண்ணிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் பண்ணால் பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது, சின்ன வாய்ப்பு. அப்படி இல்லை அப்படின்னா பொங்கல் முடிஞ்சு தான் ஏதோ ஒரு டேட்டில் படம் வரும். இதே நிலைமை தான் பராசக்திக்கும். இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோ இந்த தம்பியை நம்ம தான் வளர்த்து விட்டோம், இந்த தம்பிக்கு பேக்கில் பேக்கப்பில் இருந்து எல்லாம் பணம் கொடுத்து எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம், தம்பி கதறாப்புல அப்படின்னு சொல்லி விஜய்க்கு மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பராசக்தி தான் அவர்களுக்கு எதிரி. இப்போ என்ன ஒரு இதில் போய் மத்திய அரசு இதில் பாஜக காரங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பராசக்தி தான் நமக்கு விரோதி, அதுதான் இந்தி எதிர்ப்பு அது இதுன்னு பேசுது, பெரியாரியம் அண்ணா இசம்லாம் பேசுது, அதை தான் நம்ம தடை பண்ணணும், இந்த தம்பியை நம்ம தான் வளர்த்து விட்றோம், நம்ம தான் காசு கொடுத்து எல்லாமே பண்ணுறோம், சரி கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டாப்புல மண்டையில் கொட்டி படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம், ஏன்னா இது என்ன இருந்தாலும் விஜய் நம்ம தம்பி, நம்ம பார்த்து உருவாக்கி விட்ட பையன் குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்ததாக மேலேருந்து தகவல் வருது. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு சாயந்தரம் ஹைகோர்ட்டில் என்ன அப்பீல் பெஞ்சு போட்டால் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து தான் இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகுது அப்படின்னு பார்க்க முடியும். ஆனால் பராசக்தி ரிலீஸ் ஆகாது, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப கம்மி, தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்டால் அது மத்திய அரசுக்கு எதிரான படம். பழைய கதையை பழைய வரலாற்றை சொன்னாலும் அதே வரலாறு தான் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு காங்கிரஸ், இன்னைக்கு பிஜேபி, அதே இதில் தான் இருக்காங்க, அதே இந்தி திணிப்புல தான் இருக்காங்க, அதே போராட்டம் இருக்குது. அப்போ மீண்டும் இந்தி போராட்டம், இந்திக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தூண்டி விடுவது போல் படம் இருக்குது அப்படின்றதுனால அந்த படத்தை இப்போதைக்கு விட மாட்டாங்க, போட்டியில் விட மாட்டாங்க. ஆனால் அந்த படத்தை விட்டு தான் ஆகணும். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் ஜனநாயகன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸு திங்கக்கிழமை தான் தெரியும். இல்லை இன்னைக்கு சாயந்தரம் ஒரு சான்ஸ் இருக்குது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது. ஸோ அது என்ன அப்படின்றது தான் எல்லோரும் அவரோட எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. எல்லாருன்னா ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் அவரோட எதிர்பார்த்துருக்காங்க. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. அவனுக்கு சொந்த பிரச்சனை இருக்குது, குடும்ப பிரச்சனை இருக்குது, ஊர் பிரச்சனை இருக்குது, எல்லாம் இருக்குது. இதை ஒரு சினிமாவை தூக்கிட்டு எப்படி டைவர்ட் பண்ணுறாங்க பாருங்க. இந்த நாட்டில் எல்லாரும் சுபிச்சா வாழ்கிற மாதிரியும், இந்த படம் ரிலீஸ் ஆகலைன்னா அந்த குடும்பமே நாசமாக போயிடும், சோறாக்க முடியாது, குழம்பு வைக்க முடியாது, ஏன்னா பிச்சை எடுத்து தான் திங்கணுன்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஒரு சின்ன சினிமாவை எடுத்து வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போடுறாங்க பாருங்க. இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு உகந்ததா? இப்போ உள்ள பிரச்சனையெல்லாம் இதானா? இந்த மக்களுக்கு வேறு பிரச்சனையே இல்லையா அப்படின்ற மாதிரி சில பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க நீங்கள், இதை ஒரு அரசியலாக்கி நீதிமன்றம் உடனே இந்த வழக்கை எடுத்து காலையிலே விசாரித்து அப்போ வந்து இது எவ்வளோ ஒரு சினிமாவுக்கு எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்கிற அவல நிலை இந்த நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. சி சிபிஎஸ்சி சிபிஎஃப்சி வந்து அவன் பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் இதே வேலையாக தர்றாங்க. மத்திய அரசு பார்த்தா இதை தெரியுது, காவல்துறை பார்த்தா பாதுகாப்பு கருதி என்னென்னமோ வேலை பண்ணிகிட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கா இப்போ சீர் குலைஞ்சு போயிடக்கூடாது, ஏன்னா தற்குறிகள் ஒரு பக்கம் இருக்கான், மருந்து குடிச்சு செத்துருவான், இல்லை தீ குளிச்சு செத்துருவான், இதை தடுக்கணும். எப்படிலாம் விடுறாங்க பாருங்க. மத்திய அரசு டபுள் கேம் ஆடுது, ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கணும்னு பார்க்குது. ஏன்னா மேலே படத்தை நிறுத்திட்டோம்னா கலவரம் எங்கே பண்ணுவான்? டெல்லியில் போய் பண்ணுவான், இல்லை பாம்பேல போய் பண்ணுவானா? தமிழ்நாட்டில் தானே பண்ணுவான், சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும். அப்போ இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு சா இவங்க திமுக திமுக சாகட்டும் போலீஸை வச்சு, இந்த பக்கம் விஜயும் காலி பண்ணு, ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கணுன்றது தான் மத்திய அரசோட பிளான். ஆனால் விஜயை வளர்த்து விடுவது திமுக அழிப்பதற்கு தான் அப்படின்றது மத்திய அரசுக்கு தெரியும். அவர்கள் தான் வேறு ரூபத்தில் ஃபண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.